வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துட்டு இருக்கேன், நம்ம விஜய் கிட்ட கார் டிரைவராக நம்மளோட அரவிந்த் ஜாயின் பண்ணிட்டாருங்க. அது எப்படி ஏன் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தப்போ நம்ம விஜய் வந்துட்டு புலம்பிட்டு இருக்காரு. என்னோட லைசன்ஸை வேறு டெம்பரவரியாக அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நான் ஒன் மந்த்துக்கு எப்படியும் டிரைவ் பண்ண முடியாது, அதனால் என்ன பண்ணுறது தெரியாம புலம்பிட்டு இருக்கேன். அந்த டைமில் தாங்க நம்ம விஜய் வந்து அரவிந்த் கிட்ட ஒரு உதவின்னு கேட்குறாங்க. உடனே நம்மளோட ராஜேஸ்வரியோ முன்னாடி டக்குன்னு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா, ஒன்றும் இல்லை, எங்கள் எல்லாருக்கும் பசிக்குது, சாப்பாடு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு கே அதை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கும் நம்ம அரவிந்த் என்னக்கா பண்ணிடலாம்க்கா நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வீட்டுக்கு போய் சமைச்சுக்கிறோம், நீங்கள் வேண்டாம் அரவிந்த், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல, உடனே நம்மளோட ராஜேஸ்வரி வந்துட்டு நீ போய் ஸ்லோவாக புழு மாதிரி சமைச்சிட்டு இருப்ப, நீ எப்போ சமைச்சு கொடுத்து நாங்கள் எப்போ சாப்பிட்றது, அதனால் அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்ல, இந்த டைமில் விஜய் சொல்லிடுறாங்க, நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுருங்க, நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் விஜய் அரவிந்தை பற்றி சொல்கிறாரு, சாரி அரவிந்த், நான் வேற ஒரு உதவிக்காக தான் உங்களை கேட்டேன். என்னென்னா வேறு ஏதோ புதுசாக ஒரு நான் டிரைவரை வச்சு அது எனக்கு கஷ்டம், அந்த டிரைவரை வச்சு அவர் கூட எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்கிறதெல்லாம் கஷ்டம், உங்களால் முடிஞ்சால் ஒன் மந்த்துக்கு எனக்கு டிரைவராக வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நீ சின்ன சும்மாவா கூப்பிட்ற, காசு கொடுத்து தானே கூப்பிட்ற, வாடானா வரப்போகிறான், அதுக்கு எதுக்கு இவன்கிட்ட கெஞ்சிட்டுலாம் இருக்க அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றா அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு நம்ம விஜய். உடனே ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இப்படி எல்லார்கிட்டையும் கீழ்த்தரமாக கீழ்த்தனமாக போயிட்டு தகாதாரம் இல்லாமல் பேசுறதுனால தான் நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்ம இன்னும் இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. நீ போக்கா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. ராஜேஸ்வரி கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. உடனே நம்மளோட விஜய் அரவிந்தை பற்றி கேட்குறாரு, இல்லை அரவிந்த் அக்கா பேசுனது தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு உடனே நம்ம அரவிந்த் சொல்றாரு, என்ன விஜய் சார் நீங்கள் வான்னா வந்துட போகிறேன், இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அரவிந்த் ரொம்ப thanks Aravind, ஏன் உங்கள் வேலைலாம் விட்டு எனக்காக வரீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே நம்ம அரவிந்த் சொல்கிறாரு, அது இல்லை சார், முன்ன மாதிரிலாம் இப்போ சவாரி இல்லை, ஏதோ ஒன்றோ ரெண்டோ கிடைக்குது, ஏதோ வயிற்று பொழப்புக்காக ஓடுது, பிரச்சனை இல்லை, பெருசாக எதிர்பார்த்தா எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சுன்னு கேட்க, எல்லாம் அப்படி தான் சார் போயிட்டுருக்கு, இப்போ என்னன்னு தெரியல, ஸோ அதனால தான் என்ன பண்ணுறது, நானும் இப்போ தான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தேன், ஏதாவது வேலை கொடுங்க, அந்த டைமில் தான் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் சொல்கிறாரு, எக்ஸ்ட்ராவாக ஆண்டவன் யார் யாருக்கு என்ன கொடுக்குறமோ அதை கண்டிப்பாக கொடுத்தே தருவான், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும்னு இருக்குது, அதுக்காக கொடுத்துருக்கான், நானும் நைட் ஆகிடுச்சு என்ன வேலை கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன், ஆனால் டக்குன்னு பார்த்தா நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க, எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நம்ம விஜய் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லி, இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லியை பார்த்து விஜய் பார்த்து, சரி சார் நான் போயிட்டு வரேன், மல்லி மேடம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மேடமா அப்படின்னு சொல்லி மல்லி கேட்க, உடனே சார் பொண்டாட்டி மேடம் தானே அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் சிரிச்சிட்டே இருக்காங்க. சரி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு விஜய் வந்து விஜய் கிட்ட அரவிந்த் சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புறாரு. அந்த டைமில் தாங்க நம்ம விஜய் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போவீங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு காலைல வாங்க, எப்படி எடுத்துகிட்டு போ எப்படி தனியாக போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கு நம்ம விஜய் கேட்ட கேள்விக்கு அரவிந்த் சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டை நான் வர சொல்லிட்டேன், என்னோட கார் வந்து வா வாட்டர் வாஷ் விட்டுருக்கேன், நான் முடிஞ்சிருக்கும், டெலிவரி எடுக்கிற டைம் தான், நான் போய் எடுத்துகிட்டு போயிடுறேன், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாருங்க. உடனே நம்ம மல்லியும் விஜய் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் அடுத்த ட்விஸ்ட் ஆரம்பம். என்னென்ன கேட்குறீங்களா? அடுத்து என்னங்க, கோயிலேருந்து சாரி கோர்ட்லேருந்து வந்த லெட்டரை நம்ம ம ரஞ்சிதா வச்சுட்டே இருக்கா. கோயிலுக்கு போயிட்டு வந்த ராஜேஸ்வரி அங்கே வர குட் நியூஸ்ன்னு சொல்ல சிரிக்க, அதுக்கப்புறம் லெட்டரை படிக்க விஜயை கூப்பிட ஒரே குதூகலமாக குது குத்தாக போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் தாங்க புது பிரச்சனை ஆரம்பம். அது ஆல்ரெடி என்னென்னு உங்களுக்கு தெரியும். மல்லியை கழுத்தை பிடித்து வீட்டை விட்டு தள்ளுவது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு எபிசோடு போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு நடுவில் மல்லியை காப்பாற்ற யார் வருவான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக மல்லி கரெக்டாக போய் விழுந்த அந்த டைமில் அரவிந்த் என்ட்ரி கொடுப்பாருங்க. ஆமாங்க, அரவிந்த் என்ட்ரி மாசாக கிளாஸாக இருக்கும். அந்த டைமில் என்னென்ன ஃபைட்ஸ் நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, ராஜேஸ்வரிக்கு எப்படி கேள்வி இவ்வளோ போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டாவதா அப்போ அரவிந்த் செம்ம பிட்டெல்லாம் போடுவாருங்க. அப்படி என்னடா பிட்டு போடுவார் அரவிந்த் கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா அரவிந்த் நார்மலாகவே சும்மா ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலே துடிப்பார். அதுவும் அவர் பிடிச்ச பொண்ணு மல்லிகை ஒரு பிரச்சனை சும்மா இருப்பார். ராஜேஸ்வரியை சும்மா கிழிச்சு தொங்க விட மாட்டார். அப்படி அவர் என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் வெயிட் பண்ணி இன்றைக்கி எபிசோடில் பார்ப்போம். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதை கூறுவது this is your Arul. Thank you so much. Tata, see you, bye.